அப்படின்னு பார்த்தா நம்ம ஹீரோவையும் ஹீரோயினையும் தான் காட்டுறாங்க. நம்ம ஹீரோவோட பேரு வந்து சாம், நம்ம ஹீரோயினோட பேர் வந்து மென்மென். ஹீரோயின் வந்து செம்மையா குடிச்சிருக்கா. குடிச்சிட்டு வந்துட்டு ஹீரோ கிட்ட பயங்கரமா ரொமான்டிக்கா பேசிக்கிட்டு இருக்கா. நீ ஏன் வந்து என்னை கூட்டிட்டு வர்றதுக்கு இவ்வளோ லேட்டா வந்த, நான் என்ன உன்னை தொடக்கூடாதா, நான் என்ன உன்னை கொஞ்சம் கூடாதா அப்படி இப்படி கேட்டுட்டு இருக்கா. அடியே நீ யாருன்னு நினைச்சு என்கிட்ட இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு இவன் கோவப்படுறான். நீ யாருன்னு எனக்கு தெரியும், நீ தான் என்னோட சாம் ஆச்சே அப்படின்னு சொல்றா. அப்ப இவ எல்லாமே தெரிஞ்சுதான் இப்படி எல்லாம் பேசுறாளா, எதனால இவ நம்ம கிட்ட இப்படி பேசுறா அப்படின்னு இவன் ஷாக்ல இருக்கான். ஏய் பைத்தியக்காரி, என்னடி பண்ணிட்டு இருக்க, மரியாதையா எழுந்துரு, நீ எதுக்கு குடிகாரி மாதிரி இவ்வளவு குடிச்சிட்டு கொஞ்சம் கூட வந்துட்டு உனக்கு நினைவே இல்லாத அளவுக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க பாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவன் திட்டிக்கிட்டே இருக்கான். ஆனா இவ பயங்கரமா ரொமான்ஸ் பண்றா. இதுக்கு மேல விட்டா இவ சரிப்பட மாட்டான்னு சொல்லிட்டு இழுத்து கடாசிடுறான். அதுக்கு அப்புறமா தான் ஹீரோயின் வந்து கனவு கண்டு கீழே விழுறா. ஆக்சுவலி அது உண்மையா தான் நடந்தது. ஆனா அது நடந்து மூணு வருஷம் ஆச்சு. ஆக்சுவலா அந்த விஷயம் நடந்த உடனே நம்ம ஹீரோயின் என்ன பண்ணிடுறா அப்படின்னா அவங்க வீட்டுல இருந்து கிளம்பி ஃபாரினுக்கு வந்துடுறா. நான் மேற்படிப்பு படிக்க போறேன்னு சொல்லிட்டு மறுநாளே. அதோட இப்ப மூணு வருஷம் ஆயிடுச்சு. ஆனா இப்ப அவளுக்கு வந்து இருபத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு. அவ பதினெட்டு வயசு இருக்கும் போது அப்ராடுக்கு போனவ இப்ப ரிட்டர்ன் இங்க வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி சைனாக்கே வரா. ஆனா வந்தவ நேரா வீட்டுக்கு போகாம அவ ஃப்ரெண்டு வீட்டுல இருக்கா. எதுக்காகடி நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, சொல்லாம கொள்ளாம அப்ராடுக்கு போயிட்டா மூணு வருஷம் கழிச்சு இப்பதான் இங்க வந்திருக்க, ஆனா இப்போ உங்க வீட்டுக்கு போகாம நேரா எதுக்கு என்ன பாக்குறதுக்காக இங்க வந்த அப்படின்னு கிண்டல் பண்ணிட்டு இருக்கா. ஃப்ரெண்டுக்காரிக்கு நல்லாவே தெரியும் ஹீரோயின் என்ன சேட்டை பண்ணிட்டு ஃபாரினுக்கு ஓடினான்னு சொல்லிட்டு. அதனாலதான் நேரா இங்க வந்துட்டா. வீட்டுக்கு போனா ஹீரோ இருப்பான், அவன் மூஞ்சில எப்படிடா முழிக்கிறதுன்னு சொல்லிட்டு பயந்துகிட்டு அம்மா டிரைவரை அனுப்பியிருக்க உன்னை பிக்கப் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்றாங்க. ஹீரோயினும் கீழே இறங்கி போறா. பார்த்தா டிரைவர் வரல, ஹீரோவே அங்க வந்திருக்கான் ஹீரோயினுக்காக. அந்த மாதிரி ஒரு விஷயம் மட்டும் எனக்குள்ள நடக்காம இருந்திருந்தது அப்படின்னா கண்டிப்பா இந்நேரம் இவனை பார்த்த உடனே ஓடி போய் அவனை கட்டி பிடிச்சி அவன் கையை பிடிச்சிக்கிட்டு நான் நடந்து போயிருப்பேன். ஆனா இப்போ வந்து அவன் பக்கத்துல போறதுக்கே எனக்கு ரொம்ப கூச்சமா இருக்கு, அசிங்கமா இருக்கு. இத்தனை வருஷமா அண்ணன் தங்கச்சா வளர்ந்துட்டு எனக்கு எப்படி இந்த காதல் என் மனசுக்குள்ள வந்ததுன்னே தெரியல, எனக்கு ரொம்ப கேவலமா இருக்கு அப்படின்னு சொல்லி அவளே மனசுக்குள்ள பயணாத்திக்கிட்டு இருக்கா. வா போலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். கார்ல ஏறின பிறகுதான் ஹீரோயினை நோட் பண்றா. கனவு கண்டு கீழே விழுந்தா பாத்தீங்களா, அப்ப அவளுக்கு காலில் அடிபட்டிருக்கு. என்னது இது, இன்னமும் சின்ன குழந்தை மாதிரி அங்கங்க விழுந்து விழுந்து எழுந்துக்கிறியா அப்படின்னு கேக்குறான். ஹீரோ இது வரைக்கும் வந்து அவ நடந்துக்கிட்ட விஷயத்த பத்தி இவகிட்ட எந்த ஒரு வார்த்தையும் கேட்கவே இல்லை. அதனால ஹீரோயின் செம கோவத்துல இருக்கா. அவன் நீ பண்ணது தப்புன்னு சொல்லல, சரி எனக்கும் உன்னை பிடிக்கும் அப்படின்னு வாய் திறந்து எதுவும் சொல்லல. இவன் என்னதான் நம்மளை பத்தி மனசுக்குள்ள நினைக்கிறான் அப்படின்றது புரியாம இவ செம கோவத்துல இருக்கா. ஹீரோ உடனே என்ன பண்றான்னு மருந்து எடுத்து ஹீரோயினுக்கு போட்டு விடுறான். மரியாதையா என் காலை விடு அப்படின்னு சொல்றா. உடனே மரியாதையா பேசு, வயசுக்கு ஏத்த மாதிரி பேசுறியா நீ, உன்னை விட நான் பெரிய